யாராவது பெரியவங்க இறந்துட்டாங்கன்னா நம்ம தவறாமல் கேட்குற ஒரு டயலாக் என்னென்னா, ச்சே அவங்கள இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருந்துருக்கலாமே அப்படின்னு. எல்லாத்துக்குமே அந்த பெரியவர் விட்டு சென்ற அவங்க பிள்ளைங்களுக்கு ஒரு எண்ணம் என்னென்னா, நம்ம அவங்கள நல்லா பார்த்துக்கலையோ, இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாமே அப்படின்ற எண்ணத்தின் வெளிப்பாடு தான் இந்த புலம்பல். அவங்க இருக்கும்போதே நல்லா பார்த்துருக்கலாமே, கண்கட்ட பின்னால் சூரிய நமஸ்காரம் எதுக்கு? ஸோ பெரியவங்க நம்மோடு இருக்கும்போதே அவங்கள நம்ம எப்படி நல்லா பார்த்துக்கலாம், ஏன் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பார்வை. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பூங்காற்று யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்து வர்றவங்களுக்கு ஒரு வேண்டுகோள், உடனடியாக பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். இப்போ நாமளும், நான் இப்போ முன்ன சொன்னேன் இல்லைங்களா, அவங்க இறந்து போனதுக்கப்புறம் ச்சே அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா பார்த்துருந்துருக்கலாமே அப்படின்ற குற்ற உணர்ச்சியில் நம்ம இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஒருத்தங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க அடிப்படையாக மூன்று விஷயங்கள். முதலாவதாக உடல் நலம், இரண்டாவதாக நிதி நலம், மூன்றாவதாக மனநலம். ஆங்கிலத்தில் வந்து ஹெல்த், வெல்த் அண்ட் ஹாப்பினஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூணு மட்டும் நம்ம என்ஷூர் பண்ணிட்டோம்னா முதியவர்கள் மட்டுமல்ல இளையவர்களும் நல்லா இருக்கலாம். நமது வீட்டு பெரியவர்களோட உடல் நலனை நாம் எப்படி உறுதிப்படுத்துவது அப்படின்னா, முதலாவதாக நம்ம கொஞ்சம் அதுக்கு அர்ப்பணிக்கணும். நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேங்க. நம்ம இந்த முதியோர் நலத்துறையில் இருக்கிறதுனால நிறைய கேர் டேக்கர்ஸ், அதாவது வயதானவர்களை பார்த்து கொண்டவர்கிட்ட நிறைய நான் பேசி பழகி இருக்கேன். அதில் சில பேர் அவங்க வாழ்வையே வந்து தங்களது பெற்றோரின் நலவாழ்விற்காக அர்ப்பணிக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பண்ணிட்டு இருக்க வேலை எல்லாத்தையும் விட்டுட்டு இவங்களை மட்டுமே பார்த்துக்கிறாங்கன்னு இல்லை, ஒரு டெடிகேஷன், ஒரு அர்ப்பணிப்பு. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வாழ்க்கையின் ஓட்டத்தினுடையே வந்து முதியவர்களையும் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு காய்ச்சல் இருக்குது, இல்லை கொஞ்ச நாள் வயிற்றால போயிட்டுருக்கு, கொஞ்ச நாள் வந்து சரியாக சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து அதை உடனடியாக அவங்க கவனிக்கிறது இல்லை. கொஞ்சம் டைம் கொடுத்து அதுக்கு ரொம்ப கஷ்டமானதுக்கு அப்புறம்தான் ஏதாவது ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஸோ முதியவர்களின் உடல் நலனுக்காக நாம் கொஞ்சம் அர்ப்பணிப்பை கொடுக்க வேண்டும். இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா, பெரியவங்க அவங்களுக்கு ஏற்படுற உடல் நலக்குறைவை வந்து சொல்றதில்லை. எதுக்காகன்னா செலவை இழுத்து விடுற மாதிரி வந்துருமே, நமது பிள்ளைகள் அவங்க ஏற்கனவே அவங்களுக்கு ஏகப்பட்ட செலவு இருக்குது, அதுக்கு மேலே நம்ம வேற எனக்கு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குது எனக்கு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்க அதுக்காக செலவு பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லாமல் விட்டுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னா அந்த செலவினம் அது மட்டும்தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு இன்சூரன்ஸ் கவரின் கீழ் நமது வீட்டு பெரியவங்களை கொண்டுட்டு வந்துட்டோம், அவங்களுக்கும் அது தெரிந்ததுன்னா நமக்கு வந்து இன்சூரன்ஸ் கவர் இருக்குது, ஸோ அதனால நமது உடல் நலனுக்காக செய்யப்படும் செலவு நமது பிள்ளையை அதிகமாக பாதிக்காது அப்படின்னு அவங்களுக்கு மனதளவில் தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்களை உங்களிடம் தெளிவாக சொல்லுவாங்க.
அப்போ நீங்களும் என்ன பண்ணலாம்னா, ஆரம்ப கட்டத்திலேயே சிகிச்சை அளித்தோம்னா உடல் நலக்குறைவும் ஏற்படாது, மனசோர்வும் ஏற்படாது. அடுத்ததாக நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நிறைய சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே உக்காந்த இடத்துலையே உக்காந்துட்டு இருக்காங்க, வீட்டுக்குள்ளேயே தான் இருந்துட்டு இருக்காங்க. அதிகபட்சமாக அவங்க வெளியில் போய் ஆக்டிவாக இருக்கிறது இல்லை. ஸோ உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள வந்து நன்றாக வெளியில் போய் வாக்கிங் போகிறதுக்கோ இல்லை ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் யோகா ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கோ நீங்கள் அவங்கள மோட்டிவேட் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா அவங்க உடல் நலன் ஆரோக்கியமாக இருக்கோ இல்லையோ, அவங்க உடல் நலத்தில் நீங்கள் அக்கறை எடுத்த திருப்தி உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் அவங்கள நல்லா பார்த்துக்கிறீங்க அப்படின்ற நல்ல எண்ணம் அவங்களுக்கும் வரும். அடுத்ததாக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நிதி நலம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களுக்கு தான் வயசாயிருச்சே, இவங்களுக்கு என்ன செலவு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்கக்கிட்ட எந்த விதமான பணத்தையும் தரதில்லை. அவங்கள்ட்ட ஒரு பத்து ரூபா ப இருபது ரூபா நூறுரூபா கூட அவங்க கையில் இருக்காத அளவில் நிறைய பேர் இருந்துட்டு இருப்பாங்க. அது அவங்கள மனதளவில் பாதிச்சுட்டு இருக்கும். என்ன ஒரு சி சிறு தேவைகளுக்கும் நம்ம நம்ம பிள்ளைகளையோ இல்லை சிறிய சிறியவர்களையோ நம்ம எதிர்பார்க்குற மாதிரி இருக்குன்றது எந்த அளவுக்கு மனதளவில் பாதிப்பை உண்டாக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால எப்படி சிறு குழந்தைகளுக்கு நம்ம பாக்கெட் மணி தர்றோமோ அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை நமது வீட்டு பெரியவர்களுக்கு தர வேண்டும். முக்கியமாக பென்ஷன் வராதவர்கள், பென்ஷன் வந்தவங்களை பற்றி பிரச்சனையே இல்லை, அவங்களுக்கு மாதந்தோறும் பணம் வந்துடும், அவங்க கவலையே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பென்ஷன் இல்லாதவர்கள் தான் பெரும்பாலான முதியவர்கள். அவங்களுக்கு இந்த பாக்கெட் மணி அவங்க அதுக்கு தேவை இருக்கோ இல்லையோ அது அவசியமாக நீங்கள் கொடுத்து அவங்கள வந்து சந்தோஷமாக வச்சுக்கலாம். இன்னொரு விஷயத்தை நாங்கள் நிறையா பார்க்குறோம், பெரியவங்க ஒரு மனக்குறையாக அதை சொல்கிறாங்க. என்னென்னா அவங்களுக்கு ஏற்படும் மாதாந்திர மருத்துவ செலவுகள் இருக்கு இல்லைங்களா, மா மருந்து மாத்திரைகள் வாங்குற செலவு, அதை பார்த்து நிறைய பேர் கிரிஞ்ச் பண்ணுறாங்க. இவ்வளோ செலவாகுதா, மூவாயிரம் நாலாயிரம் அஞ்சாயிரம் ரூபாய் ஆகுதான்னு. செலவு ஆகத்தான் போகுது, அதை நம்ம செஞ்சு தான் ஆகிறோம். அதை கிரிஞ்ச் பண்ணி ஒரு முக சுழிப்பு செஞ்சு அதை பண்ணுறதுக்கு பதிலாக அது ஒரு நல்ல முறை திட்டமிடல் பண்ணி நம்மளோட பட்ஜெட்டிங்கை சரி செய்து அவங்களுக்கு வேண்டிய செலவுகளை நம்ம பண்ணணும். நம்மெல்லாம் சின்னதாக இருக்கும்போது, நம்ம சிறு குழந்தைகளாக இருக்கும்போது நமக்கு வேண்டிய செலவினங்களை அவங்க எவ்வளவு தியாகங்களை செஞ்சு செஞ்சுருக்காங்க. ஸோ அதை நம்ம மனதில் கருத்தில் கொண்டு அவங்களுக்கு இப்போ ஆகக்கூடிய அந்த மருத்துவ செலவுகளை நாம் செய்ய வேண்டும். அதற்கு மாறாக நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து ஒரு பேசுபொருளாக வச்சு இதை இதனால் ஒரு சின்ன சின்ன முகசுழிப்புகள் மனவாட்டங்களை ஏற்படுத்துகிறாங்க. அதன் விளைவு தான் அவங்க போனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துருக்கலாமே அப்படின்ற டயலாக். மூன்றாவதும் முக்கியமானதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனநலம். இன்னைக்கு முதியவர்கள் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் மனதளவில் துக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம அறுதியிட்டு கூற முடியும். ஏன் அப்படின்னா அவங்கக்கிட்ட மனசை விட்டு பேச யாருமே இல்லை.
உங்களுக்கே தெரியும் எத்தனை தடவை உங்கள் அம்மா அப்பா இல்லை தெரிஞ்ச அங்கிள் ஆண்டி அத்தை மாமா இவங்க வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஃபோனை பார்த்துட்டு அவங்க பேரை பார்த்தோன்னே நம்ம என்ன பண்ணுறோம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊதாசீனப்படுத்திக்கிறோம். ஆனால் நம்ம இங்கே பிஸியாக இருக்கோம், ஓடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அவங்களுக்கு நம்மளை விட்டால் யார் இருக்கா? ஏதோ ஒரு விஷயமா கூப்பிடுறாங்க, நம்ம அவங்க ஃபோனை எடுக்காமல் விடுறோம். மனதளவில் அவங்கள எவ்வளவு தூரம் அது பாதிக்கும். ஃபோனை எடுத்துகிட்டு என்ன சொல்கிறோம், நான் மீட்டிங்கில் இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்கக்கிட்ட பேசுனா என்ன ஆகிருப்போகுது? நிறைய முதியவர்கள் இன்னைக்கு வந்து கம்ப்ளைண்ட்டாக வச்சுருக்கிறதே இதுதான். அவங்க வந்து நம்ம ஃபோன் பண்ணால் ஃபோனை எடுக்கிறதே இல்லை, எடுக்காமையே விட்டுறாங்க, திருப்பி கூப்பிடுறது இல்லை. இது எவ்வளவு பெரிய தவறு. நம்ம காலை யாராவது பண்ணால் நமக்கு எவ்வளோ கோபம் வருது. அப்படி இருக்கும்போது நம்மளையே நம்பி நம்மளே உலகமாக எண்ணி இருக்கின்ற நமது வீட்டு பெரியவங்களோட காலை நம்ம எடுக்காமல் விடுற அந்த தவறை இதற்கு மேலாவது நாம் செய்ய வேண்டாம். நிறைய சந்தர்ப்பங்களில் எனக்கு நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து கால்ஸ் வரும். நான் வந்து அவங்ககிட்ட பேசுவேன். அவங்க கடைசியில் நீங்கள் இவ்வளோ தூரம் என்கிட்ட பேசினதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பக்கம் வருத்தமாக இருக்கும். ஏன்னா பேசுனதுக்கு நன்றின்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. காரணம் என்னென்னா அவங்கள சுற்றி இருப்பவர்கள் அவங்கக்கிட்ட சரியாக பேசாதது தான். ஆகவே இதுக்கு அப்புறமாவது நமது பெரியவர்கள்ட்ட நம்ம கொஞ்சம் நேரம் ஒதுக்கி நன்றாக பேசுவோம். அடுத்ததாக இன்னைக்கு நிறைய பெரியவங்க முதியவர்கள் வந்து தனியாக இருக்காங்க. அவங்களே தனியாக கணவன் மனைவியாகவோ இல்லை வெறும் அப்பா மட்டுமோ இல்லை அம்மா மட்டுமோ இந்த மாதிரி நிறைய பேர் தனியாக இருக்காங்க. பிள்ளைகள் வந்து வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி இருக்காங்க. நம்ம வந்து என்னென்னா அவங்கள வந்து அடிக்கடி நம்ம வந்து அவங்கள பார்க்கணும். நிறைய சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை வர்றதே அரிதாகி கொண்டே இருக்கிறது. ஸோ அப்படி இல்லாமல் நீங்கள் உள்நாட்டிலேயே உள்ளூர்லேயே இருந்தீங்கன்னா அட்லீஸ்ட் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை, மூன்று மாதத்திற்கு ஒரு முறை வீட்டுக்கு வந்து ஊரில் இருக்கும் நமது அப்பா அம்மா இவங்களை வந்து பார்த்து நன்றாக அவங்ககிட்ட நேரம் செலவழித்து விட்டு செல்ல வேண்டும். வெளிநாட்டில் இருக்கிறவங்க குறைந்தது வருடத்திற்கு ஒரு முறையாவது வரணும். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், வெளிநாட்டிலேருந்து வர்றவங்க இங்கே வர்றதுக்கு முன்னாலே ஏகப்பட்ட டூர் ப்ரோக்ராமோடு வருவாங்க. வீட்டுக்கு வந்து லேண்ட் ஆன உடனே பொருட்களை வச்சுட்டு கிளம்பி போயிடுவாங்க. அப்படி இல்லாமல் அம்மா அப்பாவை பார்க்க வந்தீங்கன்னா அவங்க கூட நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்கு தகுந்தபடி லீவ் எடுத்துட்டு வாங்க. இதோட நம்மளோட அப்பா அம்மாவை மட்டும்தான் போய் பார்க்கணும்னு இல்லை, நமது அத்தை மாமா தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியம்மா, அப்புறம் நம்ம நமக்கு வகுப்பு ஆசிரியராக இருந்தவங்க, நம்ம கூட வேலை செய்த பெரியவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் முதியவர்கள், அவங்களும் அந்த இதே எண்ண ஓட்டத்தில் தான் இருக்காங்க. ஸோ நம்ம நமது ஊருக்கு போனோம்னா நமது அப்பா அம்மாவை மட்டும் பார்க்காம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றத்தார்கள், நமது வீட்டு பெரியவங்களையும் பார்க்கலாம். அவங்க எல்லாருமே நம்ம மேலே அவ்வளவு பிரியமாகவும் பாசமாகவும் இருக்காங்க. நம்மளை வந்து சிறு குழந்தையாக பார்த்தவங்க. அவங்கக்கிட்ட நம்ம போய் அன்பாக நடந்துக்கிட்டோம், பார்த்து பேசினோம்னா அதை விட ஒரு பெரிய பரிசு அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஒருத்தருக்கும் தெரிஞ்சிருக்கும் இந்த தவறுகளை நம்ம எல்லோரும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு. ஸோ எங்களோட அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இதற்கு பிறகாவது நமது வீட்டு பெரியவர்களை அவங்க இருக்கும் போதே நம்ம நல்லா பார்த்துக்கணும். அவங்க போனதுக்கப்புறம் ச்சே, நல்லா பார்த்துருக்கலாமே அப்படின்னு புலம்பி என்ன பயன்? இனிமையான முதுமை ஒன்றே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை எங்களுக்கு தாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.